ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். துலாம் ராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். துலாம் ராசியின் குறியீடு தராசு என்பதால் நீங்கள் நீதிமான்களாகவும் நடுநிலைமையோடும் செயல்படுவீர்கள். எதையும் சமநிலையுடன் அணுகும் நீங்கள் சமாதானத்தை விரும்புவீர்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கும் மனோபாவம் கொண்டவர். எதிரிகளின் பலம் மற்றும் பலவீனத்தை எடை போடுவதில் திறமைசாலிகளாக இருப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும். உங்கள் கொள்கையில் உறுதியாக இருப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்கள் எல்லா விதத்திலும் மேன்மையடைய செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற முடியும். முருகனின் பரிபூர்ண அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் சரவணபவா முருகா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும். இந்த மாதம் முழுவதும் முருகப்பெருமானை மனமாற வழிபட்டு வாருங்கள். இந்த ஐப்பசி மாதத்தில் ராசிநாதன் சுக்கிரன் மாத தொடக்கத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரனின் பெயர்ச்சிக்கு பிறகு மகிழ்ச்சியான தகவல்களை கொண்டு வந்து சேரும் அமைப்பில் இருக்கிறார். பொருளாதாரத்தில் இருந்த ஏற்ற இறக்க நிலை மாறிவிடும். 10ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மாற்றம். செவ்வாய் உங்கள் ராசிக்கு தனாதிபதியாக இருக்கிறார். அவர் 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு தனஸ்தானத்திற்கு வருவதால் இது ஒரு நல்ல அமைப்பு. எல்லா விஷயங்களிலும் நீங்கள் நினைத்ததில் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். எதிர்கருத்துள்ளவர்கள் கூட உங்களிடம் இணக்கமாக போவார்கள். 10ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். நல்ல முன்னேற்றமான சூழல் உருவாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த மந்தமான நிலை மாறும். வீடு இடம் வாங்கும் யோகம் கிடைக்கும். வருமானம் உயரும். பிள்ளைகளின் வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் நல்ல பலனை கொடுக்கும். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் மனதில் புதுவித உறுதி பிறக்கும். சோர்வு நீங்கி மன உறுதி அதிகரிக்கும் யோகம் பிறக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலும் சாதகமான பலனை பெறப்போகிறீர்கள். எதிர்பாலினத்தால் உங்களுக்கு சில நன்மைகளும் வந்து சேரும். குடும்பத்தில் இதுவரை இருந்த நிறைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிணக்குகள் நீங்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். அண்ணன் தம்பிக்குள் ஏற்பட்ட சண்டை முடிவுக்கு வரும்.
கவனிக்க வேண்டியவை: ஐப்பசி மாதத்தில் சில கிரக அமைப்புகள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் சில விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம்: ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெறுவதாலும் 10ஆம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதாலும் ஆரோக்கியத்தில் தொல்லை வந்து மருத்துவ செலவு உண்டாகலாம். பரம்பரை நோயின் தாக்கத்தால் பதற்றம் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னெச்சரிக்கையுடன் கவனம் செலுத்துவது நல்லது. லாபாதிபதி சூரியன் நீச்சம் பெறுவதால் திடீர் பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்படக்கூடிய சூழல் வரலாம். வேலை விஷயமாக உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் மனதை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. பெரிய அளவில் முதலீடு செய்வதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் வரும். 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் திருமண தடை உருவாகலாம். உங்கள் பிள்ளைகள் மீது ஒரு பார்வை எப்போதும் வைத்திருப்பது நல்லது. மனைவி பிள்ளைகள் மீது ஒரு பார்வை எப்போதுமே வைத்து இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்கள், வீண் பேச்சுக்கள், வீண் விவாதங்கள் தவிர்க்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் மனஸ்தாபம் வரும்படியான பேச்சு வார்த்தைகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சனி மற்றும் ராகுவின் சேர்க்கை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மாதம் முழுவதும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். சனி வக்கர இயக்கத்தில் இருப்பதால் பண நெருக்கடியின் காரணமாக சிலருக்கு சொத்துக்களை விற்கிற மாதிரியான சூழல் உருவாகலாம். பாகப்பிரிவினை திருப்தி இல்லாமல் இருக்கலாம். பிள்ளைகள் மீண்டும் ஏதாவது பிரச்சனை செய்யலாம். பெற்றோரின் அனுசரிப்பு குழந்தைகளுக்கு குறையும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருக்கலாம். மாணவர்கள் பாடங்களை தாமதப்படுத்தாமல் கவனமாக படியுங்கள். ஆசிரியர் பெற்றோரின் ஒத்துழைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, மாத இறுதியில எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுத்தினால் நன்மைகளை பெறுவீர்கள். அலட்சியமாக செயல்படாமல் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையுடனும் செயல்படுவதன் மூலம் எல்லா நன்மைகளும் உங்களை வந்தடையும். முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்க சரவணபவா முருகா போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.